Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 3 வீட்டு மனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 3 அழகான வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, நாகர்கோயில் இடத்துல பார்த்தீங்கன்னா புத்தேரி. இந்த புத்தேரியில் தான் நம்ம இன்றைக்கி 3 அழகான வீட்டு மனையை கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு 7 சென்டிலான ஒரு வீட்டு மனை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 சென்டிலான ஒரு வீட்டு மனை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 சென்டிலான, அதாவது 7 சென்ட் 7 சென்ட் 5 சென்ட் அப்படின்ட்டு உங்களுக்கு 3 வீட்டு மனை வந்திருக்குது. இந்த 7 சென்ட் மற்றும் 7 சென்ட், அதாவது 2 7 சென்ட் மனைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்து வந்திருக்குது. இந்த 5 சென்ட் வீட்டு மனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு முகம் பார்த்து வந்திருக்குது. பாருங்கள், நிறைய பேர் நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க, புத்தேரி ஏரியாவில் தான் உங்களுக்கு அதாவது நிலமை வேணும் வீடம் வேணும்ட்டு. ஸோ வீடு வந்து இப்போ நம்மகிட்ட இருந்ததெல்லாம் சேல் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வீட்டு மனைகள் இப்போ நம்மள்ட்ட அவைலபிளாக வந்திருக்குது. பாருங்கள், ஒரு சென்ட்டுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு 7.75 லட்சம் கேட்குறாங்க. ஸோ புத்தேரியை பொறுத்த வரைக்கும் இந்த ரேட்டு அதிகம் இல்லைங்க. ஸோ 7.75 கேட்குறாங்க. 7.75லேயும் அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது, அதாவது வந்துட்டு விலை குறைச்சி தரதுக்கு அவங்க சம்மதம் தான் இருக்கிறாங்க. ஸோ கேட்குற விலை தான் 7.75, ஆனால் கண்டிப்பாக குறைச்சி தருவாங்க. பாருங்கள், நல்ல அழகான 2-3 பிளாட்டுகள், ஒரு 7 சென்ட், அப்புறம் இன்னும் ஒரு 7 சென்ட், அப்புறம் ஒரு 5 சென்டில் 3 அருமையான பிளாட்டுகள் இப்போ வந்திருக்குது. விலையும் புத்தேரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான விலையில தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், முன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு, சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள் தான், குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்ச ஒரு அழகான 3 பிளாட்டுகள் இன்றைக்கி நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், முன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 அடி தார் ரோடு தான். தார் ரோடுனா உங்களுக்கு சப் ரோடு தான் போகுது. பாருங்கள், சுற்றி பாருங்கள், சுற்றி ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடுகள் தான். வீடுகள் தொடக்கத்தில் தான் நம்ம 3 பிளாட்டுகள், அருமையான 3 பிளாட்டுகள் இருக்குது. இப்படிப்பட்ட அருமையான அருமையான இந்த 3 பிளாட்டுகள் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களுக்கு நமக்கு வந்து கொண்டே இருக்கும். வீடு வாங்குவோர் நிலம் வாங்குவோருக்கு ரொம்ப பிரயோஜனமாக அமையும். Okay friends, thank you.